ரெண்டு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். முதலாவது அப்டேட் வந்து பைபிட் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஹேக் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 1.4 பில்லியன், அதாவது ஸ்ரீலங்கா இந்தியன் ருபீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல கோடி பெறுமதியான எத்திரியம் காயின் வந்து ஹேக் பண்ணி எடுத்திருக்காங்க. இதனால் உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா என்ற அப்டேட்டுகள் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டுகளை பார்ப்போம். அடுத்தது பைகாயின் அப்டேட் பார்ப்போம். பைகாயின் பை நெட்ஒர்க்காலையும் இந்த பைபிட் சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டை பார்க்குறது முதல் Crypto Gobi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னோடய டெலிகிராம் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரைட், முதல் விஷயம் வந்து பைபிட்டு பார்ப்போம். பைபிட் எக்ஸ்சேஞ்ச் வந்து ரீசெண்டாக டாப்பிக்கில் இருக்கிற கிரிப்டோ கரன்சி சம்மந்தமான டாப்பிக்கில் இருக்கிற ஒரு எக்ஸ்சேஞ்சாக போயிட்டு, காரணம் வந்து 1.4 பில்லியன் பெறுமதியான பைபிட் கிரிப்டோ, அதாவது எத்திரியம் கிரிப்டோ வந்து ஹேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி செம்ம டவுனில் போய் கொண்டிருந்தது. பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவர் ஆகுதுன்னு நினைக்கிறேன்னு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அதை வந்து நிறைய என்ன சொல்கிற விட்ரோவில் கூட ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. பைபிட்டில் உங்களோட விட்ரோவில் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அதோட வந்து பைபிட்டில் டிப்பாசிட்டை கூட ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. என்ன ரீசன்டா எல்லோரும் பயத்தில் வந்து விட்ரோ பண்ணுறதால இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து டவுன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்றதுக்காக அப்படி ஒரு இது செஞ்சுருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அவங்க யார் ஹேக் பண்ணதுன்ற டீட்டெயிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. சவுத் கொரியாவில் இருக்கிற ஒரு டீம் தான், சாரி நார்த் கொரியாவில் இருக்கிற ஒரு டீம் தான் இதை ஹேக் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ரிகவர் பண்ணுறதுக்குரிய வேலைகளை செஞ்சுறாங்க. விரைவில் வந்து இது நார்மல் வருமென்று சொல்லியிருக்கு. பட் விட்ரோவல் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போதைக்கு விட்ரோ பண்ண இயலாது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட இந்த பைபிட் எக்ஸ்சேஞ்சை வந்து பைபிட் எக்ஸ்சேஞ்ச் வந்து ரீசெண்டாக வந்து பைகாயினை லிஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தவங்க. ஸோ அதனால் நிறைய நெகட்டிவ் நியூஸுகள் இது சம்மந்தப்படுத்தியெல்லாம் வந்திருந்தது. ஸோ இன்றைக்கு நிறைய நியூஸ்கள் ஸ்ப்ரெட் ஆகியிருந்தது. அதுக்கு பைகாயின் தரப்புலேருந்து பைகாயின் சிஇஓவால் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. தாங்க வந்து பைபிட்டில் வந்து எங்களுடைய பையை வந்து லிஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி எந்தவித கொஷன்ஸுமோ ஓர்டர்ஸுமோ கேட்கல. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த போலியான செய்திகளை பரப்ப வேண்டாம். இப்படி பரப்புறதால வந்து பொய்யான போலியான நியூஸ் பரப்பினா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பைபிட் பை தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நியூஸ்கள் வந்து இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிருந்தது. ரைட், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய விட இன்றைக்கு பையில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நேற்று 0.67 என்ற மாதிரியெல்லாம் போனது. இன்றைக்கு 1.3 வரைக்கும் வந்திருக்கு. 1.7 வரைக்கும் போயிருந்தது. பட் இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த பைகாயின் ப்ரைஸ் வந்து நிச்சயமாக பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னாடா கிட்டத்தட்ட 80%க்கு மேலே வந்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ண சொல்லி ஓட்டிங் நடந்திருக்கு. அது இன்னும் டைம் இருக்குது. பட் அதுக்குள்ளே பைகாயின் ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த புதுசு புதுசாக பை பண்ண துவங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் செல் பண்ணீங்கன்னா இன்னொரு ஆள் அதை பை பண்ணுறாங்க என்றதை எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் ஹோல்ட் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். நிறைய பேர் நானும் வந்து இன்னும் செல் பண்ணலை. ஏன்னாடா எனக்கு இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் என்று தோணுது. ஏன்னா மற்ற நெட்ஒர்க் மாதிரி மற்ற ப்ராஜெக்ட் மாதிரி இல்லாமல் என்னென்னா பையில் வந்து எல்லாருமே வந்து லொக்கில் போட்டிருக்கிறதால அதுலேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. அதனால் எல்லோரும் சேல் பண்ணால் தான் இதில் ப்ரைஸ் வந்து டவுன் ஆகும். ஸோ இப்போதைக்கு அது உடனடியாக சேல் பண்ணிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரோ பண்ணுறாங்கெல்லாம் ஹோல்ட் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்றைக்கு ஒரு ஆள் சொல்லியிருந்தது, இது உண்மையோ பொய்யோ தெரியல. பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 டேஸுக்குள்ளே வந்து இப்போ என்ன சொல்கிறது, இன்னொரு 10 டேஸுக்குள்ள 7 டேஸுக்குள்ளே வந்து இது $17 வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியலை. ஆனால் போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களோட டிசிஷனாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். ரைட். ஸோ இந்தியான அப்டேட் ரெண்டு தான். பைபிட்ற விட்ரோல் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க பைபிட் எக்ஸ்சேஞ்சில். ரீசன் ஹேக்காக இருக்குது, அதனால் விட்ரோல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மற்றது பைகாயினை வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க, இன்னும் சில எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாரையும் செல் பண்ண வேணாமன்ட்டு இருக்காங்க, ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ட்ரேட் பண்ணுறதுக்கு எப்போ யார்கள் கூட வரப்போகுதுன்னு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய அப்டேட் இவ்வளோ தான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.